இந்த Myv3 வந்து என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு முழுமையான மருத்துவ அறிவு கிடையாது.
ம். ஓகே.
புரியுதா?
ம், ம், ம்.
சக்தி ஆனந்தன் இப்போ இவர் வந்து ஒரு போலி டாக்டர்னு நீ கன்ஃபார்ம் ஆகி போச்சா?
ம்.
விஜயராகவன்.
ஆமா ஐயா, இவங்க வாங்கின சர்டிபிகேட் கூட அந்த யூனிவர்சிட்டில இருந்து.
பேக்கன்னு அது வந்து அந்த அசோக் தம்பி வந்து ஏதோ 4 இடத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாப்புல.
ஓகே.
அவர் அனுப்பிச்சதுக்கு வந்து ஏதோ ஒரு பக்கம் வந்து ரிசல்ட் வந்துருக்குது, இது போலின்னு.
ஓகே ஓகே ஐயா.
இப்போ டாக்டர் விஜயராகவன் இவர் எப்படி போட்டுக்குவாரு? அப்போ அந்த தம்பி சொன்ன மாதிரி 10வதுல 4 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனாலும் எப்படி டாக்டரா இருக்க முடியும்?
ம், ம். ஓகே.
முடிஞ்சு போச்சா கதை?
ம், ம். 7 ரெயின்போஸ்ன்னு புது திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க ஐயா.
இது இன்சூரன்ஸ் ஏமா இது இவங்களே பித்தலாட்டம் தெரிஞ்சு போச்சு. எவனாவது போய் அவங்ககிட்ட போய் இன்சூரன்ஸ் போடுவானாமா? நான் இன்சூரன்ஸ் போடணும்னா எல்ஐசியில் போடுங்க, கவர்மெண்ட் இதில் போடுங்க, இல்லைன்னா இங்கே பணம் வந்தால் பேங்க்கில் போடுங்க.
ஓகே.
இதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியல. எவன் வந்து இவ்வளோ பணம் தரான் அவ்வளோ பணம் தரானா ஏன் கொஞ்சமாவது யோசிக்க மாட்டீங்க, இந்த பணத்துக்கு இவ்வளோ வட்டியா அப்படின்னுட்டு? ஒரு அடிப்படை அறிவு இல்லை உங்களுக்குலாம். நீ எதையும் சிந்திச்சிடக்கூடாதுன்ட்டு அவங்க வந்து பேசி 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 பேசி, அதாவது நீ கேட்குற கேள்வி சம்மந்தமே இல்லாமல் ஒரு பதில் சொல்லிக்கிட்டே தான் போகிறாங்களே ஒழிய, அவங்க வீடியோலாம் பாரு
ம். ஓகே. ம், ம், ம்.
மக்களே, அது மக்களே, அவங்கக்கிட்ட உண்மைத்தன்மை இருந்தால் நேரடியான பதில் கிடைக்கும்.
ம், ம்.
இந்த இவர் வாய்ஸ் ஆஃப் அழகர்சாமி ஐயா வந்து எவ்வளோ தூரம் கூப்பிட்டார் நேரில் விவாதிக்கலான்னு.
ம்.
அசோக் ஸ்ரீநிதியை கூப்பிட்டாங்க.
ஓகே.
அசோக் ஸ்ரீநிதி வந்து வர முடியாது. காரணம், அவருக்கு மேலே ஒரு கட்சி இருக்குது.
ம், ம், ம்.
அந்த அவருக்கு வந்து பல விதமான நெருக்கடிகள் இருக்கும். அந்த கட்சி தலைமை வந்து அவருக்கு பர்மிஷன் கொடுக்கணும்.
ஓகே.
அந்த பர்மிஷன் கொடுத்தா தான் அவர் போய் அவங்க பேச முடியும்.
ஓகே. ஓகே.
பொது வெளியில் பேசுனாங்கன்னா ஒரு கட்சி அமைப்பு அது.
ஓகே ஐயா.
நாளைக்கு அவரால் அந்த கட்சி கெட்ட பேர் வந்துச்சுன்னாங்க.
ம், ம், ம்.
இதெல்லாம் யோசனை பண்ணி தான் அந்த கட்சி தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கேற்ற மாதிரி தான் அந்த அசோக் தம்பி நடந்துக்க முடியும்.
ஓகே.
அசோக் ஸ்ரீநிதி நான் கூப்பிட்டு அசோக் ஸ்ரீநிதி வரல, பயந்துக்கிட்டு ஓடிட்டான் அப்படி இப்படின்னு பேசுறதுலாம் வந்து சுத்த முட்டாள்தனம்.
ம். ஓகே.
இவங்கள மாதிரி மேலேயும் இல்லாமல் கீழேயும் இல்லாமல் நான் இது கிராமத்து பக்கம் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, எடை வெட்டுன்னுவாங்க.
ம். எடவெட்டு.
ஆமாம், எடை வெட்டுன்னுவாங்க. இதுங்களுக்கு வந்து சொன்னாலும் புரியாது, தானாகவும் தெரியாது.
ஓகே. ஓகே.
அதாவது சொல் புத்தியும் இருக்காது, சுய புத்தியும் இருக்காது.
ம், ம்.
எதுக்குமே லாய்க்கு இல்லை அதுங்கன்னு வச்சுக்க. இந்த எடை வெட்டுங்களுக்கு வந்து புரியாது.
ஓகே.
என்னடா இந்த அசோக் ஸ்ரீநிதிக்கு மேலே ஒரு கட்சி இருக்குது, அதுக்கு ஒரு தலைமை இருக்குது, அந்த தலைமை என்ன முடிவு பண்ணுதோ அதை கேட்டு தான் அந்த அசோக் ஸ்ரீநிதி வந்து இந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது.
ம். ம். ஓகே.
நீ கூப்பிட்டப்பெல்லாம் வர்றதுக்கு வந்து இப்போ என்னை கூப்பிட்டீங்கன்னா நான் வருவேன்.
ம், ம், ம்.
இப்போ அழகர்சாமி ஐயா வந்து 2 நாள் மதுரைக்கு கூப்பிட்டாரு, வரல. 3வது நாள் கிளம்பி கோயம்புத்தூர் வந்துட்டார்.
ஓகே.
அவர் கூட நானும் இருந்தேன்
ம், ம், ம்.
இல்லையா? அப்போ வந்து என்னன்னா, அப்போ நீ ஏன் எங்களை வந்து நேரடியாக சந்திக்க தயங்குற?
ஓகே.
அப்போ நாங்கள் அப்போ வந்து அழகர்சாமி ஐயா வந்து அதை பண்ணிக்க இதை பண்ணிக்கன்னு, அதை கட்டிக்க இதை கட்டிக்கன்னு சொன்னேன்.
ஓகே. ம். ஓகே.
என்ன அவரையாவது நீ டீசெண்டாக அதை கட்டிக்க இதை கட்டிக்கன்னு. இன்னைக்கு வந்து உனக்கு ஆஸ்பத்திரியில் வந்து நைட்டி மாட்டி விட்டாங்களே.
ம், ம்.
ஹாஸ்பிட்டலில் நைட்டி மாட்டியில் விட்டாங்க.
ஓகே.
அப்படியும் போய் நெஞ்சு வலின்னு போய் நீ அது வந்து அத்தனையும் பொய்ன்னு ஆகி போச்சு இல்லை. இப்போ மருத்துவர்கள் பரிசோதனை பண்ணதில் நீ நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற அப்படின்ட்டு.
ம் ம் ம். ஓகே.
இப்போ சுகர் இருக்குதுன்ற, சுகர் இருக்குதுன்னா உன் கம்பெனிலேயே மருந்து இருக்குது, நீ எடுத்து சாப்பிட்ருக்கலாமே.
ம்.
இது வந்து இப்போ நான் கேட்ட
அந்த மருந்து சப்ளை பண்றவங்களே அவங்க தானே சொன்னாங்க ஐயா.
சரி ரைட்டுமா, அப்போ வந்து அவங்க மருந்து மேலே அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை.
ஓகே.
இதுதான் நம்ம வந்து மக்கள் வந்து புரிஞ்சிக்க வேண்டியது.
ஓகே ஐயா.
இதில் இன்னும் பெரிய பெரிய கூத்தெல்லாம் இருக்குது.
இன்னொரு ஒரே ஒரு சின்ன கொஸ்டின் ஐயா.
ஊடகம் வந்து என்னை தேடி கண்டுபிடிக்கிற அளவுக்கு நான் அந்த அளவுக்கு பெரிய ஆள் இல்லைம்மா. இன்னமும் சொல்கிறேன் என்ன, இன்னும் ஒரு அடுத்த 10 நாளுக்குள்ள வந்து இன்னும் ஒரு சில அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் இந்த Myv3 தொடர்ந்து ஏற்படும்.
ஆ. ஓ! ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த Myv3யோட அடிமைகளாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மென்டல் மாதிரி ஆகிடுவாங்க.
ஓ!
இதில் வந்து அதிகம் சம்பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து இந்த யூடியூப்ல வந்து கிரி அப்படி அது இதுன்னு பேசுனாங்க பார்த்தியா, இவங்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய விசாரணை வளையத்துக்குள்ளே வருவாங்க.
ம் ம் ம். ஓ! ஓகே.
என்ன
ஓகே ஐயா.
இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குதுமா, நம்ம தொடர்ந்து பேசணும். இப்போ நேரம் இல்லை எனக்கு.
ஐயா ஒரு சின்ன கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிடுங்க ஐயா. இப்ப குருஜி வந்து சித்தர்கள் இதுன்னு சொல்லிட்டு ஏமாத்தி ஒரு விஷயங்கள் பண்ணாங்க.
ம் ம்
ஆனா இன்னொரு இது வாராகி அப்படிங்கிறதும் வந்து அவங்க கும்பிட்டுட்டு இருக்கேன். வாராகி இதெல்லாம் நாங்க ஆலயம் அமைச்சு எல்லாம் பண்றோம்.
அவங்க சரிம்மா, அவரோட சொந்த ஊர் திருநெல்வேலி மதுரை அந்த பக்கம்.
ம்.
திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்.
ஓகே.
திண்டுக்கல் மாவட்டத்துக்கு இவர் ஏன் வந்தார்?
ஓ! அது தெரியலையே ஐயா. அதெல்லாம் என்ன ஐயா?
திண்டுக்கல்ல இவங்க என்ன பண்றாங்க?
என்ன ஐயா இது ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சியான ஒரு விஷயமா இருக்கு.
இது இல்லை, இது நான் வந்து இன்னைக்கு நேற்று இல்லைம்மா, நிறைய விஷயங்கள் இருக்குது இதுல.
ஆ. சரி ஐயா. ஓகே ஐயா.
இவங்க ஏன் சம்பந்தம் இல்லாத திண்டுக்கல் போனாங்கன்றது வந்து, ஏன் இவங்க எந்த சம்பந்தத்தோட திண்டுக்கல்ல வந்து இவங்க வந்து ஒரு
ஆ.
கன்னிவாடின்ற இடத்துல வந்து ஆசிரமம் வைக்கணும், அங்கே ஏன் வந்து வராகி அம்மனை நிறுவனம்,
ஓ! ஓகே. ஓகே.
திருநெல்வேலி கோயம்புத்தூர்ல வந்து பிஸ்னஸ்ஸு, திருநெல்வேலி தூத்துக்குடி இந்த பக்கம் வந்து அவரோட பூர்வீகம்.
ம் ம் ம். ஓகே.
என்ன கோயம்புத்தூர்ல பிஸ்னஸ்ஸு, சேலத்தில் வீடு தேடுறாங்க.
ஐயா.
எல்லாம் வந்து கன்னிவாடியில் வந்து ஆசிரமம்.
ஓகே.
திண்டுக்கல் வந்து என்ன மாதிரி மலைப்பகுதின்னு தெரியும் உங்களுக்கெல்லாம்.
ஓ! ஓகே ஐயா.
என்ன
என்ன மாதிரியான மலைப்பகுதி ஐயா?
அது வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த திண்டுக்கல் மலைப்பகுதியில்.
ஓ!
என்ன இவங்களோட தேடல்கள் என்னன்றதெல்லாம்
ஓகே. ஐயா நீங்க ஏதோ ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுக்குறீங்கங்கிறது நல்லா தெரியுது ஐயா. ஓகே.
ஒரு கட்டத்தில் விவாதிப்போம்.
சரி ஐயா.
ஏதாவது வேற இதுலயாவது ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இதை வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டும். ஏன்னா உங்களுக்கு சின்ன யூடியூப் சேனல்ன்றதுனால இது எத்தனை பேருக்கு போய் சேரும் தெரியாது. இன்னும் இன்னும் நிறைய உண்மைகள்லாம் இருக்குது. நிறைய உண்மைகள் தோண்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே ஐயா.
தோண்டி எடுத்து தரேன் நான். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, இன்னும் இது விருப்பப்பட்ட எத்தனை யூடியூப் சேனல் வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம்.
ஓகே ஐயா.
யாரா
ஐயா ரொம்ப thanks ஐயா. எங்களுக்கு நீங்க உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி
இல்லை, இன்னும் இருக்குதுமா, நிறையா பேசலாம்.
ரொம்ப thank you ஐயா. Thank you.
நன்றிம்மா, நன்றிம்மா.